இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்னா கருணைக்கிழங்கு வறுவல், பாவக்காய் பொரியல் பண்ண போகிறேன், மிளகாக்கிள்ளி சாம்பார். கருணைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். வேக வச்சு தண்ணி எடுத்துகிட்டு மிளகாத்தூள் போட்டு வறுத்துருவோம். நான் இன்றைக்கி மிளகாக்கிள்ளி சாம்பார் வைக்கல, தக்காளி சாம்பார் தான் வைக்க போகிறேன். தக்காளி சாம்பாருக்கு ஒரு 2 வெங்காயம், 3-4 தக்காளி போட்டுட்டு 4 பூண்டு, ஒரு 3 ஸ்பூனு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். தக்காளி சாம்பாருக்கு பருப்பு கூடவே மிளகாத்தூளும் வேக வச்சுருவோம். புளி கொஞ்சோண்டு ஊற வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், பெருங்காயம். திட்டமாக தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிருவோம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய். சாம்பாருக்கு பருப்பு வச்சாச்சு. ஒரு 3-4 விசில் வந்தாலும் போதும். விசில் போட்டுக்கலாம், வேகட்டும். பாவக்காய் வரைஞ்சாச்சு. கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பாவக்காய் போட்டு வதக்கி எடுத்துருவோம். போதும், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. எடுத்துட்டு இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு அது கூட இதை போட்டு வதக்கணும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுருவோம். கடுகு கொஞ்சம் சின்னதாக 2 வெங்காயம், சின்னதாக ஒரு 2 தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான் கரெக்டாக இருக்கும். போதும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு. பாவக்காய் போடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், திட்டமாக தண்ணி போதும். தண்ணி ஏற்கனவே பாவக்காய் வெந்துருச்சு, லைட்டாக தண்ணி இருந்தால் போதும். பருப்பு வெந்துருச்சு, புளி ஊற்றிடலாம்.
சாம்பார் தேவையான உப்பு. கொதிக்க விட்ருவோம். திட்டமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கொத்தமல்லி போட்டுருவோம். பாவக்காயில் கொஞ்சோண்டு புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கலாம். அப்படியே ஸ்லோவாக வச்சு வதக்குவோம். இந்த பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கொஞ்சோண்டு ஆயிடுச்சு. கிழங்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கலந்து வச்சுட்டேன். இப்போ வறுக்க போகிறேன். கருணக்கிழங்கு வறுத்துடலாம். வறுக்கட்டும், ரசம் வைக்கலாம். கருணக்கிழங்கு வறுத்தாச்சு. அடுத்த ஈடு போட்டுடலாம். இதை எடுத்துட்டு அடுத்த ஈடு போட்டுடலாம். மொத்த கருணக்கிழங்கு வறுத்து முடிச்சாச்சு. எடுத்துடலாம். அவ்வளோதான், கருணக்கிழங்கு ஃபுல்லாக வறுத்து முடிச்சாச்சு. அடுத்து ரசம் வச்சிட்டா லஞ்சு முடிஞ்சிடும். ரசமும் தாளிச்சாச்சு. ரசம் கொதி வந்துச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ரசம் ஆஃப் பண்ணியாச்சு. சாம்பார் வந்து கடைசியாக வெங்காயம் போட்டு தாளித்து கொட்டிட்டா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நான் அந்த நேரம் கெஸ்ட்டு வந்ததுனால அதை காமிக்க முடியல. கொதித்த உடனே வெங்காயத்தை நல்லா வதக்கி சாம்பாரில் போட்டுட்டு ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் வீட்டு லஞ்சு சாம்பார், பாவக்காய் பொரியல், கருணைக்கிழங்கு, ரசம், உருளைக்கிழங்கு சிப்ஸு, சாதம். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டு மதியானம் லஞ்ச். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.